Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அவர் அதனுடைய கூட வேதனையை கூட்டார். வேதனை இல்லாத ஐஸ்வர்யம். அப்ப இந்த வேதனைங்கிறது இந்த கடின உழைப்பு, பாடுகள், வேர்வை, வருத்தம், இதுதான் அந்த வேதனை. இந்த வேதனை பல காரணங்களால் இருக்குது. அதெல்லாம் ஒன்றுன்னா கொஞ்சம் பகிர்ந்து கொள்ள போகிறேன் உங்களோட. ஒரு காரணம் சொன்னேன் உங்களுக்கு. ஒரு காரணம் என்னன்னா, மனுஷன் தேவனிடத்திலிருந்து துண்டிக்கப்பட்டு விட்டான் பாவம் செஞ்ச உடனே. ஆதாம் எதுக்கும் அவன் கவலைப்பட்டதே கிடையாது. ஏதேன் தோட்டத்தில் எதுனாலும் கடவுள் அவனுக்கு சொல்றாரு, கடவுள் அவனோட பேசுறாரு, இதை பண்ணு போ, இதை செய்ய அப்படின்னா செய்கிறான். அவனுக்கு எல்லாம் கிடைக்குது, ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. எனக்கு தெரியல, இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு ஒரு நாளும் சொன்னதில்லை. ட்ரையல் அண்ட் எரர்லாம் அவன் யூஸ் பண்ணதே கிடையாது. கடவுள் அவனுக்கு நிச்சயமான வழி காட்டுறாரு, அவன் செய்கிறான். கடவுளோட உறவு துண்டிக்கப்பட்ட உடனே, பாவம் வந்த உடனே அவன் கடவுளோட சம்பாஷிக்க முடியவில்லை, உறவு இல்லை, கடவுள் அவனோட பேசுறது இல்லை. இப்போ இவனே தீர்மானிக்கணும், இவனே யோசிக்கணும், இவனே தன்னுடைய சொந்த புத்தி சுய புத்தியில வாழணும், இவனே யோசிச்சு இவனே சிந்திச்சு இவனே இவன் பிழைப்புக்கான வழியை பார்க்கணும்னு ஆயிடுச்சு. என்ன பெரிய வருத்தமான ஒரு காரியம் பாருங்க. சுய புத்தியை சாராமல்னு சொன்னது இதுதான். இப்போ இன்னொரு காரணத்தை இன்றைக்கு சொல்றேன் உங்கள்கிட்ட. இன்னொரு காரணம் ஏன் பாடுகள் இருக்குது நிறைய பேருடைய வாழ்க்கையில. கிறிஸ்தவர்கள் இந்த பாடுகளை அகற்ற வேணும் பாருங்க. எது பாடுக்கு எது காரணன்றதை ஐடென்டிஃபை பண்ணணும் நம்ம. நாம சாபத்துக்கு கீழே இல்லை, நம்ம ஆசீர்வாதத்தின் கீழே இருக்கிறோம். ஏன் பாடுபடுறோம்? இப்ப ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்? ஏன் வருத்தத்தோட பலனை புசிக்கிறோம்? கிறிஸ்தவர்களாக இருந்துக்கிட்டு, விசுவாசிகளாக இருந்துக்கிட்டு, ஆசீர்வாதத்துக்கு கீழே இருந்துக்கிட்டு ஏன் இன்னும் இவ்வளோ பாடுகள்? ஏன்னா சில காரணங்கள் இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணத்தை சொல்றேன். இன்னொரு காரணம் என்னன்னா, மனம் புதிதாகாததுனால. மனம் புதிதாகாததுனால. எந்த விதத்தில் மனம் புதிதாகணும் பாருங்க. பெருக்கம் என்பது வாழ்க்கையில நான் நன்றாக இருக்கணும், பெருகணும், விருத்தி அடையணுங்கிறது எனக்கு நேச்சுரலாக வர வேண்டிய ஒன்று. எனக்கு அது தேவன் உள்ளே வச்சிட்டார். ஒரு ஒரு மரத்துக்குள்ள விதையை வச்சிட்டார். ஏன்னா அந்த மரம் 1000 மரமா மாற முடியும். அந்த மரத்தில் இருக்கிற கனி ஒரு பழத்துக்குள்ள எத்தனையோ பழங்கள் இருக்கிறது. எத்தனை ஆப்பிள் எண்ணக்கூடாது, ஒரு சீடுக்குள்ள எத்தனை ஆப்பிள் இருக்குன்னு எண்ணணும். ஒரு விதைக்குள்ள எத்தனை ஆப்பிள் இருக்குன்னு அப்படிதான் கர்த்தர் பார்க்கிறாரு. பெருக்கத்தை, அபரீதமான பெருக்கத்தை கடவுள் என்ன பண்ணிட்டார்? உள்ளே வச்சிட்டார், நமக்குள்ளேயே வச்சிட்டார். நான் பெருக முடியும், ஆவி ஆத்மா சரீரத்திலே எல்லா விதத்திலும் நான் பெருக முடியும், பொருளாதாரத்திலே எல்லா விதத்திலும் பெருக முடியும். ஒரு மரத்தையே பெருகும்படியாக வச்சிருக்கிறார், செடி கொடியெல்லாம் பெருகும்படியாக வச்சிருக்காரு, மீன்கள்லாம் திரளாய் பெருகு கடவுதுன்னாரு. கடல்ல வச்சுட்டு திரளாய் பெருகு கடவுதுன்னாரு. ஏன்னா அதுக்குள்ளே பில்டின் இருக்குது, பெருகும் அது. மிருகங்கள்லாம் திரளாய் பெருகு கடவுதுனாரு. ஏன்னா அதுக்குள்ள பில்டினா வச்சுட்டார் பெருகிறதுக்கு. நாம பெருகிறதுக்கும் அதுக்குரிய தன்மையை, ஆற்றலை நமக்குள்ள வைத்து விட்டார். அப்ப நான் சொல்றேன், மனுஷனுக்கு பெருகுகிறது, விருத்தி அடைகிறது என்பது இயற்கையாக சுலபமாக வர வேண்டிய ஒன்று.
ரொம்ப ஈஸியாக வரணும், அது நேச்சுரலாக வரணும். வர வர அவன் பெட்டர் ஆகிட்டே போகணும். அப்படிதான் கடவுள் உண்டாக்கி இருக்கிறார். பாருங்க, இப்போ எல்லாம் முடிக்கிறாங்க. ஏன்னா மனம் புதிதாகலை. ஜனங்க என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, நம்ம படாத பாடு கஷ்டப்பட்டு நம்ம எப்படியோ மோட்சம் போய் சேர்ந்தா தங்க வீதியில் நடப்போம். இதுதான் கிறிஸ்தவர்களுடையது. ஆனால் கர்த்தர் பெருகும்படியாக நம்மளை வச்சிருக்கிறார். மனுஷனை உண்டாக்கும் போது சொன்னார், நமது சாயலின்படி நமது ரூபத்தின்படி உண்டாக்குவோம். அப்புறம் சொன்னார், பலுகி பெருகி பூமியை நிரப்பி எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள். ஒரு அபிஷேகம், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறார் மனுஷனுக்கு. பலுகி பெருகிறதுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். சாபம் வந்து அதை கொஞ்சம் கெடுத்து போட்டுச்சு. இப்போ வந்து ஆசீர்வாதம் வந்து திருப்பி அதை ரெஸ்டோர் பண்ணியிருக்குது. நாம் பலுக முடியும், பெருக முடியும், விருத்தி அடைய முடியும். பலுகி பெருகுவது என்கிறது நமக்கு நேச்சுரலாக வர வேண்டிய ஒன்று. அதில் எந்த கஷ்டமும் இருக்கவே கூடாது. போய் ஒன்று செஞ்சால் அது வாய்க்கணும், அதில் பெருகணும், அதில் நல்லா இருக்கணும், அதில் விருத்தி அடைய வேண்டும். அப்படிதான் மனுஷனை உண்டாக்கி இருக்கிறார். அதை முதல்ல நம்ப ஆரம்பிங்க. இதை நம்பாதனால தான் இன்றைக்கு பிரச்சனையாக இருக்குது. ஆபிரகாம் கர்த்தர் பாருங்க தெரிந்து கொள்றாரு. பாருங்க, இப்போ மனுஷன் ஆதாமுக்கு அப்புறம் சாபம் வந்த பிறகு எல்லாரும் அந்த சாபத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆபிரகாம்ங்கிற மனுஷனை தெரிந்து கொள்றாரு. அவன்கிட்ட ஆசீர்வாதத்தை தான் முதல்ல பேசுறாரு. அவர்கிட்ட பேசுற முதல் வார்த்தையில், ரெக்கார்ட் பண்ணியிருக்கிற முதல் வார்த்தைகளையே கவனிங்க. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், பேரை பெருமைப்படுத்துவேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை. ஆதியாகமம் 12:1-3 வரை. உன் மூலமாக பூமியின் வம்சங்கள் அனைத்தும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அந்த வம்சத்தில் ஒரு ஆள் தான் நான், நீங்க. ஆபிரகாமின் நிமித்தமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த ஆசீர்வாதம் நமக்கெல்லாம் வந்து கிடைத்திருக்கிறது. அப்ப ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் நம்மளுக்கு சொந்தமானவைகளாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அவன்கிட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்துட்டதுனால, அவன் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டதுனால, இப்போ வா நான் சொல்ற இடத்துக்கு போன்றாரு. போனா அங்கே பஞ்சம். என்னடா இது ஆசீர்வதிப்பேன்னாரு, கடைசியில் வந்தால் பஞ்ச தேசத்துக்கு கொண்டு வந்து விடுறாருன்னு பார்த்தான் அவன். அப்போ சொன்னார், எகிப்துக்கு போ. அங்கே போனால் அந்த ராஜா இவன் மனைவியை பார்த்து அட்ராக்ட் ஆகிட்டான். ஆள் சாரா கொஞ்சம் ரொம்ப அழகாக இருந்திருப்பா போல இருக்கு, ரொம்பவே அழகாக இருந்திருப்பா போல இருக்கு. ராஜாவே இந்த மாதிரி பார்த்தது இல்லைன்ட்டார். அந்த மாதிரி அழகு. எப்படியாவது அவளை எடுத்துடணும்னு பார்த்து கடைசியில் அவளை கொண்டாட சொல்லிட்டு இவனுக்கு கைமாத்தா இவன் சொல்லிடுறான் என் தங்கச்சி தான் அப்படின்ற மாதிரி. ஒரு விதத்தில் தங்கச்சி தான், அது பாதி போய். ஒரு விதத்தில் தங்கச்சி, ஆனால் மனைவி, சொந்தக்காரியை தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறான், கசின் மாதிரின்னு வைங்களேன். அந்த விதத்தில் ஒரு பொய்யை சொல்கிறான், அரை பொய்யை, தான் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக. ராஜா அவளை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு, இவனுக்கு ஆடு மாடுகள் ஒட்டகம் வேலைக்காரி வேலைக்காரி வெள்ளி பொண்ணு எல்லாம் இனாமா தர்றாரு. ஏன்னா மச்சானாச்சே, நல்லா கவனிக்கணும். அழகான பொண்ணை கொண்டாந்து கொடுத்துருக்காரு நமக்கு, இவரை நல்லா கவனிப்போன்னு ஃபுல் கவனிப்பு. சரி கவனிச்சு முடிச்சானு கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருந்தா, சரி கவனி நீ பார்த்துக்கிறேன் உன்னை. ராத்திரி அவன்கிட்ட சொன்னார், தொலைச்சி விடுவோம் உன்னை, அது இன்னொருத்தன் பொண்டாட்டி, மரியாதையாக திருப்பி அனுப்பி வை அப்படின்னு. அவன் பயந்து போய் அடுத்த நாள் கூப்பிட்டியாப்பா சொல்லக்கூடாதா எனக்கு, இந்நேரம் என் வீட்டில் சாவு விழுந்துருக்கும், இந்த மாதிரி பண்ணிட்டியே நீ அப்படின்னு சொல்லி இந்த அவன் மனைவின்னு திரும்ப கொடுத்தான். ஆனால் கொடுத்தது திரும்ப வாங்க மறந்துட்டான். எல்லாம் வெள்ளி பொண்ணு ஆடு மாடு ஒட்டகம் அது இது வேலைக்காரி வேலைக்காரி எல்லாம் அது பேக்கேஜ் அப்படியே கொடுத்துட்டான் போன்னு. அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா 13ஆம் அதிகாரம் ஆரம்பிக்குது. பஞ்ச நேரத்தில் இவன் அங்கே போயிட்டு நோகாம எந்த பெரிய பாடுபட்டு ரத்த வேர்வை சிந்தி ஒன்றும் சம்பாதிக்கல, நோகாம ஓவர் நைட் பெரிய பணக்காரனாகி வெளியே வர்றான். வேத வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாம் ஆடு மாடுகளையும் வெள்ளியும் பொன்னையும் வேலைக்காரனும் வேலைக்காரனும் உடைய சீமானாயிருந்தான். இருக்கீங்களா? வாசித்து பாருங்க 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை. சீமானாய் இருந்தான். உள்ள போகும்போது சாதாரண ஆளா போனான், வெளியே வரும்போது என்னப்பா வேலை பார்த்த? ஒன்றும் வேலை இல்லை. அங்கே போன கடவுள் வந்து இவ்வளோத்தையும் கொடுத்தார். அவன்கிட்ட இருக்கிறத தூக்கி டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டார். நமக்கு சுதந்திரம், இது என்னுடைய சுதந்திரம், நான் கடவுளுடைய பிள்ளை, அதனால எனக்கு வந்து இவனுக்கு தான் போகணும்னு சொல்லி அந்த ராஜாவுக்கு இது வேணாம், இவனுக்கு கொடுப்போம்னு சொல்லி ராஜாட்ட இருக்கிறத அள்ளி இவனுக்கு கொடுத்துட்டாரு கர்த்தர். அப்போ பாருங்க, நோகாம அவன் என்ன வருத்தத்தோட பலனை புசித்தானா? அவன் வேர்வை சிந்தி சாப்பிட்டானா? கிடையாது, ஒன்றும் கிடையாது. வெளியே வரும்போது பெரிய ஐஸ்வர்யவானா வருகிறான். வந்து அவனோட வாழ்க்கையை துவங்குறான். அவனுக்கு ஒரே ஒரு குறை, பிள்ளை இல்லை அவனுக்கு. அவன் முறையிடுறான் கர்த்தர்ட்ட, எல்லாம் கொடுத்துட்டு பிள்ளை தான் இல்லை, என் வீட்டு வேலைக்காரன் தான் கடைசியில் எல்லாத்தையும் அள்ளிட்டு போக போகிறான் அப்படின்னு சொல்லி ஒரே குறை போட்டுக்கிறான் பாருங்க. கர்த்தர் சொல்றார் அவன்கிட்ட, வானத்து நட்சத்திரங்களை பார், அதை எண்ண முடியுமான்றாரு. முடியாதுன்றான். இப்போ கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய சந்ததியை அதை போல ஆக்குவேன் நான். ஒரு பிள்ளையை தர்றேன்னு சொல்லியிருந்தாலே அவன் 1000 கும்பிடு போட்டிருப்பான். ஆனால் இவர் கர்த்தர் வந்து அவர் எல்ஷதாய், அவர் நிரம்பி வழிகிற மாதிரி தர்ற தேவன். சங்கீதம் 23 சொல்லுகிறது, என் பாத்திரம் நிரம்பி வழியுது. நான் கேட்டிருக்கேன் பல முறை, என் மண்டையை உடச்சிக்கிட்டு, நிரம்பி வழியுது நிறுத்தக்கூடாத கர்த்தர் அப்படின்னு பல முறை கேட்டதுக்கு பதிலை கண்டுபிடிச்சேன். இல்லை, அவர் நிரம்பி வழிய வழி ஆசீர்வதிக்கிறவர். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட தேவன். அவர் வந்து அபண்டன்ட் லைஃபை கொடுக்கிறவர், பரிபூர்ண ஜீவனை கொடுக்கிறவர். நிரம்பி வழியை தான் செய்வார். ஏன் நிரம்பி வழியை செய்கிறாரு? உங்க பாத்திரம் மட்டும் நிரம்பிச்சுன்னா தூக்கி பத்திரமா உள்ள வச்சுக்குவீங்க நீங்க. நிரம்பி வழிஞ்சதுன்னா பாருங்க, ஆபிரகாம் கூடயே லோத்து ஓட்டிக்கிட்டு இருந்தான், அவன் பெரிய ஆள் ஆயிட்டான். அந்த நிரம்பி வழிஞ்சதை பிடிச்ச கூடயே ஓட்டிக்கிட்டு அந்த நிரம்பி வழியறதை பிடிச்சிட்டு போய் அவன் பெரிய ஆள் ஆயிட்டான். நீங்க ஆசீர்வதிக்கப்படணும், நீங்கள் ஆசீர்வாதமா இருக்க வேணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நிரம்பி வழி ஊத்துறாரு, நிரம்பி வழியிட்டோம், அது யாருக்காவது போட்டோம் அப்படின்னு ஊத்துறாரு. அதான் நிரம்பி வழியை வைக்கிறார் கர்த்தர்.
இப்படிப்பட்ட ஒரு கர்த்தர் அவர். அப்புறம் பாருங்க, திருப்புங்க ஆதியாகமம் 24ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. அவன் தன்னுடைய மகனுக்கு பொண்ணு பார்க்க அனுப்புறான். அப்ப அந்த வேலைக்காரன் தன்னுடைய எஜமான பற்றி இப்படி சொல்லுகிறான். ஈசாக்குக்கு பொண்ணு பார்க்க, பிள்ளைலாம் பிறந்துருச்சு. இப்போ ஈசாக்குக்கு பொண்ணு பார்க்க அனுப்புறான். வேலைக்காரன் எஜமான பற்றி சொல்ற வார்த்தைகளை கவனிங்க. 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்தார். எல்லாம் சொல்லுங்க பாப்போம். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்தார். அப்படின்னா எல்லாத்துலையும் ஆசீர்வாதம் அவனுக்கு. எந்த தொட்டாலும், என்ன ஆவி, ஆத்மா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம், எதை எடுத்தாலும் சகல காரியங்களிலும் கர்த்தர் அவனை ஆசீர்வச்சார். ஆசீர்வச்சு அவனை ஆசீர்வாதத்தினால் நிரம்பி இப்போ வயசானவன் ஆயிட்டான். இப்போ ஏன் இதெல்லாம் வாசிக்கிறேன்னா, இதே தேவன் தான் நம்முடைய தேவன். இதே ஆபிரகாமின் ஆசீர்வாதம் தான் நம்முடைய ஆசீர்வாதம். அதனாலதான் ஏதோ அவனை ஆசீர்வச்சார் நம்ம வாயை பொளந்து அவனை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதுதான் நம்முடையது இல்லைங்களா? நிறைய இப்போ கிறிஸ்தவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, நம்முடையதுன்னு நம்புறதுக்கு அவங்களுக்கு வழி இல்லை. அதுதான். அதனால தான் இன்னைக்கு பாருங்க பாடு, நம்புறதுக்கு ஆள் இல்லை. நிறைய கிறிஸ்தவங்க ஜெபம் பண்றாங்க, கவனிச்சிருக்கீங்களா? ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோப். ஒரு நயா பைசா இருக்காது கையில், எதையும் விசுவாசிக்கிறதும் கிடையாது. தரித்திரத்தை தான் நம்புறது, அதை கட்டி அணைச்சிக்கிறது. ஆனா ஜெபம் மட்டும் ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனேன்றது. என்ன ஆபிரகாமின் தேவன்? என்ன கொஞ்சம் யோசித்து பாரு, வாசித்து பாரு. அதுல ஏதாவது ஒன்ட்ட இருக்கா அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அதை பிரசங்கம் பண்ணாலும் அதை எதிர்த்து பேசுறது, அதை நம்புறது கிடையாது. ஆனா ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின், என்னத்த ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே? ஆபிரகாம் கேட்டாருன்னா போயிட்டு வான்றுவாரு, இதெல்லாம் பேசாதேன்றார். உன் தேவன் வேற, என் தேவன் வேற, போ அப்படின்றவாரு. ஆபிரகாமின் தேவன் இப்படிப்பட்ட தேவன், சகல காரியங்களும் அவனை ஆசீர்வதித்தார். அவனுடைய வேலைக்காரன் சொல்றான் பாருங்க, பொண்ணு வீட்டார்கிட்ட சொல்றான். 34ஆம் வசனத்தை பாருங்க. அப்பொழுது அவன், நான் ஆபிரகாமுடைய ஊழியக்காரன், கர்த்தரின் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். ரொம்ப அதிகமாக ஆசீர்வதிச்சிட்டார்ன்றான். மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் சீமானாய் இருக்கிறார். சாதாரண ஆள் தான், சீமான் ஆயிட்டாரு. கடவுளை பின்பற்றி வந்தாரு, சீமான் ஆயிட்டாரு. கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் யார் கொடுத்தது? அந்த காலத்தில் சொல்லிட்டாங்க, பிசாசு தான் இதெல்லாம் கொடுக்குறான்னு. வெள்ளி பொண்ணெல்லாம் பிசாசு கொடுக்குறான். ஏதாவது உனக்கு நல்லது நடந்தா, அந்த காலத்தில் பாருங்க, யாராவது பாவம் போய் ஒரு பழைய ஸ்கூட்டரை வாங்கிட்டு வருவாங்க. உடனே பிசாசு ஒன்று ஸ்கூட்டரை கொடுத்து எடுத்துட்டானாக்கும் ஒன்று அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அதே பழைய ஓட்ட ஸ்கூட்டராக இருக்கும். பிசாசு எங்கே இன்னொருத்தனுக்கு ஸ்கூட்டர் தரப்போகிறான்? அவன் ஒரு தரித்திரன், அவன் ஒரு ஓட்டாண்டி, அவன்கிட்ட ஒன்றும் இல்லை. அவன் எனக்கு ஸ்கூட்டர் தருவானா, கார் தருவானா, உங்களுக்கு வீடு தருவான்? நான் சொல்கிறேன், உங்களுக்கு கார் கொடுத்தா, வீடு கொடுத்தா, சொத்து கொடுத்தா, பணம் கொடுத்தா, வேலை கொடுத்தா, எது கொடுத்தா, எந்த நல்லது நடந்தாலும் எல்லா நன்மையான ஈவுகளும் ஜோதிகளின் பிதாவாகிய அந்த பரலோக தகப்பனிடத்தில் வருகிறது. அதனால இதெல்லாம் நம்பாதீங்க பாருங்க, இதெல்லாம் தவறான போதனைகள். அது பிசாசு கொடுத்தான் பிசாசு கொடுத்தான்னு சொல்லி எந்த பிசாசு அதெல்லாம் வச்சிருக்கிறான்? அவன் ஒன்றும் இல்லாதவன் திரிஞ்சிக்கிட்டு இருக்கிறான், அவன் இடம் இல்லாம. அப்பேற்பட்டான், அவனுக்கே வீடு இல்லை.
நீங்கள் உள்ளத்தை திறந்து கொடுத்தா தான் அங்கே வந்து தான் இருக்கணும். அவன் வேற எங்கேயும் அவன் வந்து அலைஞ்சி திரிஞ்சிக்கிட்டு இருக்கிறான். அவன் வீடு இல்லாத ஓட்டாண்டி அவன். அவன் எப்படி உங்களுக்கு வீடு தர முடியும்? கர்த்தர் தான் வீடை தர்றாரு, கர்த்தர் தான் இதெல்லாம் தர்றாரு, கர்த்தர் தான் எல்லாத்தையும் கொடுத்தார் என்று சொல்லுகிறார். வேத வசனத்தை வேத வசனமாக கவனிங்க. சும்மா மனுஷர் போதனைகளை வச்சு வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்க கூடாது. யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, அவர் இப்படி சொன்னாரு, பிசாசு அவனை பணக்காரனாக்கி கெடுத்துட்டானாக்கும், அப்படி ஆக்க அப்படி ஆகுன்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பணக்காரனாகி ஒருத்தன் கெட்டான்னா அது அவனுடைய வேலை. பணத்தை எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அவனுக்கு, அவன் கெட்டு போனான். அதனால பிசாசு கொடுத்தான்னு அர்த்தம் இல்லை. கர்த்தர் கொடுத்த பணத்தை ஒழுங்காக வச்சு ஒழுங்காக இருக்க தெரியாதவன் அவன், இல்லையா? சரி, அப்போ கர்த்தர் கொடுத்திருக்கிறார், இருக்கீங்களா? கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நான் சொல்றேன், அதே கர்த்தர் தான் நம்முடைய கர்த்தர், அதே உடன்படிக்கை தான் நம்முடைய உடன்படிக்கை, அதே ஆசீர்வாதம் தான் நம்முடைய ஆசீர்வாதம். ஆனால் நம்முடைய மனது அப்படி சிந்திக்க மறுக்கிறது. என்னைக்கு நம்முடைய இருதயம் ஆழத்துல அப்படி சிந்திக்க ஆரம்பிக்குதோ, அது உள்ளத்துல பதியுதோ, அன்றைக்கு தான் நாம சீமான்களாக போறோம். அன்னைக்கு தான் நம்முடைய வாழ்க்கையில இம்ப்ரூவ்மெண்ட்டை காண போறோம். அன்னைக்கு தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண போறோம். இதெல்லாம் இருக்குது பாருங்க. ஆபிரகாம் செஞ்சிருக்காரு, நமக்கும் செய்வார். அதே ஆசீர்வாதம், அதே கவனன்ட், அதே உடன்படிக்கை, அதே எல்லாம். ஆனா யாராவது நம்புறாங்களா பாருங்க. நான் சொன்ன மாதிரி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவனேன்பாங்க. ஆனால் ஒன்றும் கிடையாது, எதையும் நம்புறது இல்லை. இப்ப பாருங்க, நீதிமொழிகளை திருப்புங்க, 23:7. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ, எல்லாம் சொல்லுங்க, இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். எப்படி இருக்கானா? இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே இருக்கிறான். இருதயத்தின் நினைவுனா பாருங்க, நினைவுன்னு சொல்லுது, அப்புறம் இருதயம்னு சொல்லுது. அப்பன்னா மைண்ட் எப்படி வேலை செய்யறதுன்னு கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா மனம் புதிதாகிறத பற்றி தான் பேசுகிறோம். மனம் சரியில்லை நிறைய பேருக்கு, எண்ணங்கள் சரியில்லை, நினைவுகள் சரியில்லை. நினைவுகள் எப்படியோ அப்படிதான் நீங்க இருக்க போறீங்க. நினைவுகள்னா வெறும் இங்கே நினைவுகள் இல்லை, இருதயத்தில் நினைவு, அதாவது ஆழமான இடத்துல நினைவுகள். அதாவது மைண்ட் வந்து ரெண்டு விதமா இருக்குது. ஒன்று வந்து த கான்ஷியஸ் மைண்ட் என்று சொல்லுகிறோம். கான்ஷியஸ் மைண்ட்னு சொன்னா, நான் ஒன்று செய்யணும்னு நினைக்கிறேன், இங்கேருந்து போய் அந்த டவலை எடுத்துகிட்டு வரணும்னு நினைச்சேன்னா நான் போய் அதை எடுத்துகிட்டு வரேன். அது என்ன மாதிரி ஆக்டிவிட்டி? Conscious mind. என்னுடைய கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து நான் செய்கிற, இங்கிருந்து செய்கிற ஆக்டிவிட்டி. ஆனால் நான் கார் ஓட்டும்போது ரொம்ப ஆழமான சப்ஜெக்டை டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பேன், யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு இருப்பேன். ரொம்ப டிராஃபிக்கில் ஓட்டிகிட்டு போவேன், பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். ஆனால் ரொம்ப ஆழமான டீப் சப்ஜெக்டை பேசிக்கிட்டு நான் பாட்டுக்கு டிராஃபிக்கில் ஓட்டிக்கிட்டே போவேன்.
அது எப்படின்னா, அது வேற விதமான மைண்ட். அது இங்கேருந்து ஓட்டல, நான் இங்கேருந்து ஓட்டுறேன். ஏன்னா அந்த டிரைவிங்கிறது சின்ன வயசுலேருந்து ஓட்டி ஓட்டி அது உள்ளே போய் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அதுக்கு பேர் தான் சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு பேர். சப்கான்ஷியஸ் மைண்டில் தான் 80% of our activity comes from subconscious mind. நம்முடைய நடவடிக்கைகளில், நம்முடைய நடக்கையில் 80% அந்த ஆழ்மனதிலிருந்து அதில் இருக்கிற எண்ணங்கள், அதில் கற்றுக்கொண்ட காரியங்கள், அதில் பதிந்திருக்கிற காரியங்கள் விளைவாக தான் செய்ய ஆரம்பிக்கிறோம். இங்கிருந்து செய்யறதில்லை, இங்கிருந்து செய்கிறோம். அப்ப சில காரியங்கள் வந்து என்ன ஆயிடுது, போய் ஆழ் மனதில் பதிஞ்சிருது. செகண்ட் நேச்சர் மாதிரி ஆயிடுதுன்றாங்களா, அதான் அது. செஞ்சு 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 திருப்பி பண்ணி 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 அதுலேயே ஊறி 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 பல வருஷங்களா ஓட்டி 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 இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, ரொம்ப பதிஞ்சிருச்சு உள்ள. அது செகண்ட் நேச்சர் மாதிரி ஆயிடுச்சு. நான் ரொம்ப யோசிக்க வேண்டியதில்லை ஓட்டுறதை பற்றி. ரொம்ப இது எத்தனாவது கியர் யார்ட்டையா சொல்லி ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, எத்தனாவது கியர் சொல்லுங்க, அடுத்து என்ன கியர்னு அப்படிலாம் ஓட்டுறது இல்லை இல்லையா? ஆனால் புதுசாக ஓட்டுறவங்கள பாருங்க, இல்லாத இது பண்ணுவாங்க. எல்லாமே இதெல்லாம் இருங்க, இவங்க ஓட்டுறதுக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்கணும், ஒருத்தரும் பேசக்கூடாது காரில். இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நான் சிலருக்கெல்லாம் டிரைவிங் கற்றுக் கொடுத்துருக்குறேன், அனுபவிச்சு சொல்கிறேன் நான். யாரும் பேசக்கூடாது, எல்லாம் இதெல்லாம் இருக்கணும். ஏன்னா பேசினா ஓட்ட முடியலையா? பேசுறதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஓட்டும் போது ஒன்று ஒன்றா எண்றது. இப்போ ஃபர்ஸ்ட் கியர், இப்போ செகண்ட்ல தானே இருக்கிறேன், இப்போ தேர்டுக்கு போகவா, பின்ன எதுக்கு போகன்னு கேட்கறது நான். அடுத்த நாள் ஓட்டும் போது இதே இதுதான், இப்படியே தான். 10-15 நாள் வெளியே கொண்டு போய் ஒரு 50 கிலோமீட்டர் ஓட்ட வைக்கிறது, இதே தான். செகண்டுக்கு போகவா, கேட்காத போ, கேட்காமல சும்மா போகவா போகவானா என்னது இது? கொஞ்சம் ஸ்லோ பண்ணோன்னு இப்போ திருப்பி ஃபர்ஸ்ட்டுக்கு வரணுமா செகண்டுக்கு வரணுமா, இப்போ எதுல இருக்கிறேன்னு தெரியல, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. இதுதான் புதுசாக ஓட்டுறவங்க. அவங்க எப்படி ஓட்டுறாங்க? இங்கேருந்து ஓட்டுறாங்க. எங்கேருந்து ஓட்டுறாங்க? அது இன்னும் உள்ள பதியில. எங்க இருக்குது அது? இங்க இருக்குது. இப்போ நல்லா விளங்கிடுச்சு இல்லையா? சில காரியங்கள் உள்ள போயிடுச்சு, உள்ள பதிஞ்சிருச்சு. அப்போ உள்ள இருந்து அதை செய்கிறோம். அப்போ ரொம்ப யோசிக்க வேண்டியது அதில் பற்றி. அது ஆட்டோமேட்டிக் ரிஃப்ளெக்ஸ் மாதிரி வந்துடுது. ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதை செய்கிறோம். சில காரியங்கள் உள்ள பதியில இப்படி மேலோட்டமாக இருக்குது, அதனால ரொம்ப யோசித்து தான் செய்யணும், ரொம்ப கவனமாக இருக்கணும், பார்த்து கீத்து போடணும், இதுக்கு பார்த்துக்கணும் வேற. இங்கே பார்க்கும்போது அங்கே டொங்கு நீடிக்கும் போய், இதெல்லாம் வேற இருக்குது.
கியரையா பார்ப்பாங்க போடும்போது, பிரேக்கை வேற தப்பு தேடுறது, அப்புறம் எது பிரேக்குன்னு. அது ஏன்னா இந்த மைண்டில் ஓட்டுறதுனால அது வந்து கொஞ்சம் நாள் ஆகும். ஓட்டி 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 பல நாட்களாக ஓட்டி, பல மாதங்களாக ஓட்டி, பல வருஷங்களாக ஓட்டின பிறகு ஆட்டோமேட்டிக்காக அது ரொம்ப நேச்சுரலாக வர ஆரம்பிச்சிடும். தானாக நம்ம பாட்டுக்கு ஓட்ட ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அதான் சப்கான்ஷியஸ். அப்போ எதை சொல்ல வர்றேன்னா, எந்த ஒரு காரியமும் மனதை நம்ம புதுப்பிக்கணும்னா அது வந்து வெறும் இந்த மனதில் இருந்தால் போதாது. இங்கே வர்றீங்க, செழிப்பை பற்றி கேட்குறீங்க, இதை பற்றி கேட்குறீங்க, பெருக்கத்தை பற்றி கேட்குறீங்க, இதெல்லாம் கேட்குறீங்க. ரொம்ப நல்லா இருந்தது, நீங்கள் ரொம்ப நல்லா சொன்னார், ரொம்ப கரெக்ட் அப்படின்ட்டு போவீங்க. ஆனால் ஒன்றும் நடக்காது. ஹலோ, ஆனால் ஒன்றும் நடக்காது. ஏன்னா ஒரு தடவை கேட்டீங்க, அவ்வளோதான். கேட்டு ரொம்ப கரெக்டு, ரொம்ப அது நான் ஒத்துக்கிறேன், இது கரெக்டு அப்படின்ட்டு போறீங்க, ஒன்றும் நடக்காது. ஏன்னா இது இங்கே தான் இருக்குது, இங்கே இன்னும் போல. இங்கே எப்படி போகும்? திரும்ப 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 அதை கேட்டு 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 உள்ளே இறக்கணும். அதை ஆணி அடிக்கிற மாதிரி உள்ள இறக்கணும். பசு மரத்தில் ஆணி அடிக்கிற மாதிரி உள்ள இறக்கணும். திரும்ப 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 கேட்க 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 உள்ள போக ஆரம்பிக்கிறது. இருக்கீங்களா? அப்படி போன பிறகுதான் பலன் கொடுக்க ஆரம்பிக்குது. அப்படி உள்ள நம்ம மனதில் வைக்காம கடவுள் நமக்காக ஒன்றும் செய்ய முடியாது. அவர் சொல்லிட்டாரு, இதுதான் பிரின்சிபல், இதுதான் பிரமாணம். என்ன பிரமாணம்? மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் எப்படியோ அப்படிதான் அவன் இருப்பான். அவர் இப்படி சொல்லலை, பயப்படாத, அவன் எப்படி இருந்தாலும் நான் அவனை எப்படி இருக்க வைக்கிறேன்னு சொல்லல. அப்படி சொல்லியிருந்தாலும் நம்ம எப்படி வேணா இருந்துக்கலாம், அவர் நம்மளை எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்க வைப்பார். அப்படி சொல்லலையே. அவர் என்ன சொல்றாரு? மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் எப்படியோ அப்படித்தான் அவன் இருப்பான். அப்ப இருதயத்தின் நினைவுகளை மாத்தாம அந்த மனுஷன் இருக்கிற விதத்தை மாத்தவே முடியாது. இருக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? இங்க இருக்கிற எண்ணங்களை, ஆழ் மனதில் இருக்கிற எண்ணங்களை மாத்தாம அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றுவது என்பது முடியாது. இதுதான் ஜனங்களுக்கு விளங்க மாட்டேங்குது பாருங்க. நானும் கோயிலுக்கு போனேங்க, 3 வாரம் போனேங்க, ஜெபம் பண்ணாருங்க, என் தலையில கை வச்சாருங்க, ஒன்றும் ஆகலைங்க. எங்கேயாவது நான் சொன்னேன்னா தலையில கை வச்சா ஏதாவது ஆகும்னு. சரி, சிலருக்கு சுகமாகறாங்க, இது பண்ணுறாங்க. கடவுள் நல்லவர் பாருங்க, கர்த்தர் ஜனங்களுக்கு சுகங்களுக்கு கொடுக்குறாரு, அவங்களுக்கு விடுதலை தர்றாரு. அதெல்லாம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து விசுவாசித்தா தான் அதை பற்றி கொள்ள முடியும், அதில் இருக்க முடியுமோ ஒழிய நீங்கள் விசுவாசிக்காமல் அதில் ஒன்றும் நடக்கவே நடக்காது. அதனால தான் பாருங்க, துன்மார்க்கனுடைய ஆஸ்தி நீதிமானுக்காக வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதை நான் ரொம்ப யோசித்து பார்த்தேன். ஏன் வைத்து வைக்கப்பட்டிருக்குது? லேட் அப் ஃபார் the ரைச்சஸ்ன்னு இருக்குது. லேட் அப்னா அதை அப்படியே ஸ்டாக்காக வச்சிருக்கிறாங்க. துன்மார்க்கனுடைய ஆஸ்தி ஸ்டாக்காக வைக்கப்பட்டிருக்குது. நான் நினைச்சேன், என்னத்துக்கு அங்கே வைக்கணும், நம்மகிட்ட கொடுத்துட வேண்டியதானே, நான் தானே நீதிமான், நம்மகிட்ட கொடுத்துட வேண்டியதானே. அப்புறம் தான் எனக்கு விளங்குச்சு, ஓஹோ, ஏன் வச்சிருக்கிறாங்கன்னா, நான் என்னைக்கு விசுவாசிக்கிறேனோ அப்பதான் எனக்கு அது வரும்.
எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால, நம்புறதுக்கு ஆள் இல்லாதனால, இதை பெற்றுக்கொள்றதுக்கு ஆள் இல்லாதனால பத்திரமா வைக்கப்பட்டிருக்கிறது. அங்க நிறைய பேருடைய ஆசீர்வாதங்கள் அப்படியே ஷெல்ஃபில் இருக்குது, கர்த்தர் ரெடியாக வச்சிருக்கிறார். நம்ம விசுவாசிக்காதனால நம்ம அதை எடுத்துக்கொள்ள முடிகிறது கிடையாது பாருங்க. அப்ப நம்ம விசுவாசிக்காம ஒன்றும் நடக்க போறதே கிடையாது. சில காரியங்கள்லாம் நம்ம விசுவாசிக்காம நடக்கவே நடக்காது. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்போ நான் வந்து ஒரு மோசேயை போலன்னு வச்சுக்கோங்க. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு உங்களெல்லாம் கொண்டு போகிறேன். நீங்கள் இஸ்ரவேல் மக்கள் ரொம்ப முரட்டாட்டம் பண்ணுறீங்க, நடுவழியில் வம்பு பண்ணுறீங்க, முறுமுறுக்கிறீங்க, கலாட்டா பண்ணுறீங்க, கல்லெறிய பார்க்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. சரின்னு நான் மோசேயை விட கொஞ்சம் பவர்ஃபுல் ஆளுன்னு வச்சுக்குவோம். நான் பார்க்குறேன், சரி இதெல்லாம் ஆகாது நமக்கு, இவங்களை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி கொண்டு போய் உள்ளே தள்ளிடுவோம். ப்ராமிஸ் லேண்டுக்குள்ளே, அதாவது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்குள்ளே இவங்களை கழுத்தை பிடிச்சோ கையை பிடிச்சோ கொண்டு போய் வலுக்கட்டாயமாக கொண்டு போய் உள்ளே சேர்த்துருவோன்னு சொல்லி நான் எனக்கு கடவுள் கொடுத்துருக்கிற வல்லமையினால் உங்களை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி கொண்டு போய் உள்ளே விட்டேன்னு வைங்க. விட்டு கையை எடுத்த உடனே பட்டுன்னு அங்கே இருப்பீங்க. நீங்கள் திருப்பி எங்கேருந்து வந்தீங்களோ அங்கே இருப்பீங்க. ரப்பர் பேண்டை விட்டு அப்படி இருக்கும், படார்னு திருப்பி வரும் பாருங்க. அது மாதிரி ரிட்டர்ன் ஆயிடுவீங்க. ஹலோ, இருக்கிறீங்களா? கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுற தேசத்துல விட்டு அங்கே குடிச்சிட்டு இருப்பீங்க, டபார்னு அங்கே இருப்பீங்க. ஏன்னா நீங்க உள்ளத்துல விசுவாசிக்கல. நான் உங்களை வலுக்கட்டாயமா கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போய் விட்டேன். நீங்க விசுவாசிக்காததுனால அதை நீங்கள் நிரந்தரமாய் அனுபவிப்பது கிடையாது. இருக்கீங்களா? அதனாலதான் கர்த்தர் என்ன சொல்றாரு, பா என்னால் கழுத்தை பிடிச்சி உன்னை உள்ள தள்ள முடியும், என்ன ஆசீர்வாதத்தை கழுத்தை பிடிச்சி உனக்கு ஆசீர்வாதத்துக்குள்ள உன்னை கொண்டு போய் நடத்த முடியும். ஆனா நான் அப்படி நடத்துறது கிடையாது. ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறேன், நீ மனதை மாத்திட்டு வா, உன்னுடைய ஆழ் மனதுல இந்த காரியங்களை வை, இதை விசுவாசி, இதை பசுமரத்தில் ஆணி அடிக்கிற மாதிரி அடிச்சு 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 இறக்கு உள்ள, இந்த வசனங்கள் உள்ளத்துல இறக்கு, இந்த நம்பிக்கையை உள்ளத்துல இறக்கு. இறக்குறீன்னா படிப்படியாய் முன்னேறி சென்று இதை எடுப்ப. எடுக்கும் போது என்னைக்குமே விட மாட்டேன். ஏன்னா நீ விசுவாசித்து வந்து எடுத்துக்கொண்டிருக்கிற. நல்லா விளங்குதுங்களா? சிலர் சொல்றாங்க, கர்த்தர் ஒருத்தர் முறமா சொல்றாங்க பாருங்க, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்ன்றீங்க, கர்த்தர் கொடுத்துடக்கூடாதா? என்னதான் பண்றது நான்? அதாவது கர்த்தர் அவங்க வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துடணுமா? இவங்களே கொண்டு போய் ஆசீர்வாதத்துக்கிட்ட விட்டாலே இவங்க திருப்பி வந்துடுவாங்க. ஏன்னா அவங்க எண்ணங்கள் அந்த மாதிரி. அப்ப நாம விசுவாசிக்காம நாம இவைகளை உள்ளத்தின் ஆழத்துல கொண்டு போய் வைக்காம ஒன்றும் நடக்க போறது கிடையாது. நம்ம ரட்சிக்கப்படலாம், சபைக்கு வரலாம், நல்லவர்களாக இருக்கலாம், பரிசுத்த வாழ்க்கை வாழலாம், எல்லாம் பண்ணலாம். கடவுள் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெறுறதுன்னு வரும்போது நாம விசுவாசிக்க வேண்டும். நாம உறுதியாக அதில் நிற்க வேண்டும். அதை உள்ளத்தின் ஆழத்தில் வைக்க வேண்டும். ஏன்னா நான் எப்படி இருக்க போறேன்?
கடவுள் என்ன எப்படி வைக்கிறாரோ அப்படி இருந்துக்கிறேன். இல்லை இல்லை, பாருங்க, கடவுள் நம்மளை எப்படி வைக்கிறாரோ அப்படி நம்ம இருக்கிறோம்னா இன்னைக்கு எல்லாம் நல்லா இருப்போம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. கடவுள் அவரவர் எப்படி வச்சிருக்காரோ அப்படிதான் பிரதர் இருப்போம், அப்படி நல்லா இருப்போமே எல்லாம். கடவுள் என்ன பண்றாரு? ஒருத்தனை பிச்சைக்காரனா ஒருத்தனை பணக்காரனா வைக்கிறாரா? ஹலோ, எல்லாம் அமைதியில் இருக்கிறீங்க. எல்லாரையும் கடவுள் எப்படி வச்சிருக்காரோ அப்படிதான் இருக்கிறாங்க. அப்படின்னா இன்னைக்கு எல்லாருமே அற்புதமான விதத்தில் நல்லா இருப்பாங்க. ஏன்னா கடவுள் எல்லாரையும் நல்ல விதத்தில் வச்சிருப்பாரு. கடவுள் வைக்கிற விதத்தில் நாம் இருப்போம்னு வேதம் சொல்லலை. நம்முடைய இருதயத்தின் நினைவுகள் எப்படியோ அப்படித்தான் நாம் இருப்போம். ஹலோ, அப்ப பாருங்க, ரப்பரை விட்டா மாதிரி படார்னு வந்துடுவாங்க. ஏன்னா இவங்க விசுவாசத்து போலங்க, யாரை கொண்டு போயாங்க விட்டுருக்காங்க. அதனால தான் கடவுள் நமக்கு அதெல்லாம் செய்யறது கிடையாது. அப்படின்னு சொல்லி நீ விசுவாசித்து நீ பெற்றுக்கொள். இருக்கீங்களா? அப்போ நமக்கு வந்து ஒரு பெருக்கத்தின் உடன்படிக்கை இருக்குது. நாம் பெருகுவோம் என்கிறது, விருத்தி அடைவோம் என்கிறது கர்த்தருடைய வாக்குத்தத்தம். அதை உள்ளே வச்சுட்டார், விருத்தியை உள்ள வச்சுட்டாரு. நாம ஒன்றும் செய்யலைன்னா அங்கே ஒன்றும் நடக்க போகிறது, அந்த விருத்தியில் ஒன்றும் நடக்க போகிறதே கிடையாது, விருத்தி உண்டாக போகிறதே கிடையாது. உள்ளத்தில் இதெல்லாம் இறக்கலைன்னா நம்முடைய உழைப்பில் வேதனை ரொம்ப கூடிடுது, கடின உழைப்பாயிடுது, பிழைப்பு ரொம்ப கஷ்டமாயிடுது. ஏன்னா மனம் வந்து சரியான எண்ணங்களை உடையதா இல்லை. இந்த டாயில், இந்த வேதனையை கூட்டாருன்றது பாருங்க. அந்த வேதனை ஏன் இருக்குது நிறைய ஜனங்களுக்குன்னா மனதை சரியா அவங்க மாற்றலை, அதனால தான் அது இருக்குது.